IPL 2025ஆம் ஆண்டு சீசன் RCB அணி கொல்கத்தாவை அதன் சொந்த மண்ணிலும் CSKவை அதன் சொந்த மண்ணிலும் வீழ்த்தி தற்போது மும்பையையும் அதன் சொந்த மண்ணிலும் வீழ்த்தியிருக்கிறது. ஒரே சீசனில் இந்த ரெக்கார்டை செய்த இரண்டாவது அணி என்ற பெருமையை RCB பெற்றிருக்கிறது. 222 ரன்கள் என்ற இலக்கை RCB அணி வெற்றிகரமாக தற்காத்து கொண்டது. இது குறித்து பேசிய RCB அணியின் கேப்டன் ரஜத் படிதார், இது உண்மையிலேயே சிறப்பான போட்டியாகும். இது மிகவும் கடினமாக இருந்தது. எங்களுடைய பவுலர்கள் தங்களுடைய தைரியத்தை இன்று காட்டியிருக்கிறார்கள். அதை பார்க்கும்போதே அபாரமாக இருந்தது. எனக்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே எங்கள் அணியின் பவுலர்களுக்கு தான் இந்த விருதை கொடுக்க வேண்டும். மும்பையில் எந்த அணியையும் இரண்டாவது பேட்டிங் செய்யும் போது தடுக்கவே முடியாது. அதுவும் இந்த ஆடுகளத்தில் எங்கள் அணி அதை செய்திருப்பது நிச்சயம் பாராட்டப்படத்தக்கது. எங்கள் அணியின் வேகப்பந்து வீச்சாளர்கள் நல்ல முறையில் தங்களுடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். குருணால் பாண்டியா கடைசி ஓவர் வீசிய விதம் பிரமாதமாக இருந்தது. அதை சுலபமாக செய்ய முடியாது. ஆனால் அவர் தன்னுடைய தைரியத்தை காட்டியிருக்கிறார். நாங்கள் இந்த போட்டியை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் கொண்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தோம். இதன் மூலம் கடைசி ஓவரில் குருணால் பாண்டியாவை பயன்படுத்தலாம் என்று நாங்கள் நினைத்தோம். இந்த ஆடுகளத்தில் பந்து நன்றாக பேட்டிங்கிற்கு வந்தது. பவுன்ஸும் நன்றாக இருந்தது. குருணால் பாண்டியா வீசிய ஒரு ஓவர் எங்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியது. அதன் பிறகு அதிரடியாக ஆடி விக்கெட் விழுவது குறித்து கவலைப்படக்கூடாது என்று நான் விளையாடினேன். லெக் ஸ்பின்னர் T20 போட்டியில் மிகவும் முக்கியமான பவுலராக மாற்றியிருக்கிறார்கள். அவர்கள்தான் விக்கெட்டுகளை எடுக்கிறார்கள். இன்று அவர் நன்றாக பந்து வீசினார். நாங்கள் இந்த போட்டியில் தாக்கத்தை ஏற்படுத்த விரும்பினோம். மும்பை அணியின் பவுலர்கள் மீது நெருக்கடியை ஏற்படுத்த விரும்பினோம். அது இன்று நடந்தது என்று ரஜத் படிதார் கூறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது.